வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்றைக்கி நாடாளுமன்றம் நடக்குமா இல்லையாங்கிறத தாண்டி நடக்காது நம்ம எளிதாக புரிஞ்சுக்கலாம். ஏன்னா நீட் தேர்வு சம்பந்தமாக விவாதிக்க வேண்டும் அப்படிங்கிறதுல எதிர்க்கட்சிகள் உறுதியாக இருக்குது. விவாதிக்க மாட்டோம், மினிஸ்டர் மட்டும் பேசிகிட்டு இருப்பார், ஏன்னா நிறைய பேரை கைது பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு ஆளும் தரப்பு உறுதியாக இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்றைக்கும் ரகலை தான் நடக்கும், இப்போவே சொல்லிடுறோம். ஒன்று. ரெண்டாவது, ராஜ்நாத் சிங் அவர்கள் மம்தா பானர்ஜியிடம் பேச வேண்டியது ஒரு முக்கியமான திருப்பமாக பார்க்கப்படுது. ஏன்னா இன்றைக்கி BJPக்கும் மம்தாவுக்கும் என்ன உறவுங்கிறது உலகத்துக்கே தெரியும். நம்மளே ஏகப்பட்ட வீடியோ போட்டுட்ருக்கோம். அங்கே இருக்கக்கூடிய ஆளுநர் எப்படி ஒரு குடைச்சல் கொடுக்குறாரு, ஆளுநர் வந்து இவங்க மேலே அவதூறு வழக்கு, எம்எல்ஏக்களை பதவி பிரமாணம் பண்ணி வைக்கல, ஸ்பீக்கர் பதவி பண்ணி வைக்கலாம், இருந்தாலும் கவர்னர்கிட்ட தான் பதவி பிரமாணம் எடுக்கணும் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு அந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கும்போது ராஜ்நாத் சிங் எதுக்கு மம்தா பானர்ஜிட்ட பேசுகிறாரு? ஒன்று, ஏற்கனவே சுரேஷ் அவர்கள் எதிர்க்கட்சி சார்பாக சுரேஷ் அவர்கள் நிற்க வைக்கும்போது மம்தா பானர்ஜி தரப்புலேருந்து எங்களை ஒரு வார்த்தை கேட்கல அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. என்னங்க மம்தா பானர்ஜி இப்படி பேசுகிறாங்கன்னு எல்லாரும் சொன்னவங்க இப்போ மம்தா பானர்ஜியும் ஆதரவு. யாருக்கு ஆதரவு? அவதேஷ் பிரசாத். அவர் யார்? பைசாபாத் தொகுதி எம்பி. அவதேஷ் பிரசாத்தை இன்னைக்கு எதிர்க்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக ராகுல் காந்தி, அகிலேஷ் யாதவ், ஸ்டாலின், உத்தவ் தாக்கரே, சரத்பவார், மம்தா பானர்ஜி, கெஜ்ரிவால் எல்லாரும் ஒரே ஆளை முன்மொழிகிறது அப்படிங்கிறது என்ன ஒரு கால்குலேஷன் பார்த்தீங்கன்னா, இது வந்து அதாவது BJPக்கு இடியை இறக்கக்கூடிய கால்குலேஷன். அதையும் தாண்டி யோகிக்கு ஏன் இவ்வளோ BJP பதறிட்டு சுரேஷ் அவர்களை வந்து எதிர்க்கட்சிகள் போடும்போது இந்த அளவுக்கு யார்ட்டையும் அவங்க பேசலை. ஏன்னா ராஜ்நாத் சிங் வந்து மல்லிகார்ஜுன கார்கேட்ட பேசுகிறாரு. இவங்க சொன்ன போது எங்களுக்கு வந்து துணை இது கொடுங்க, துணை எதிர்கட்சி தலைவர் பதவி கொடுங்கன்னு கேட்கும்போது கேட்டுட்டு வரேன்ட்டு கேட்கவே இல்லை. அதுதான் ராகுல் காந்தியோட குற்றச்சாட்டு. ஆனால் இந்த தடவை பெரும்பான்மையான பலம் BJPக்கு இருந்தும் அவதேஷ் பிரசாத் அப்படிங்கிற ஒருத்தரை, அதுவும் பைசாபாத் தொகுதி அயோத்தி, அதுவும் ஒரு பொது தொகுதியில் தலித் வேட்பாளர் நின்று ஜெயிச்சிருக்கார். அவர் வந்து பாசி சமூகத்தை சேர்ந்தவர். அப்படிப்பட்டவரை வந்து நிறுத்தின உடனேயே இன்னைக்கு வந்து சமரசத்துக்கு வராங்கங்கும்போது ஏன் அவரை பார்த்து இவ்வளோ பயம் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப முக்கியமான விஷயமா படுது. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட PDA, பிச்லா தலித் அல்பசங்கியாக், அதாவது இந்த கம்யூனிட்டி ஏற்கனவே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், யாதவர்கள், அதுவும் இல்லாமல் தலித்துகள், இவர்கள் ஒன்று சேர்ந்து தான் போன தேர்தலில் BJPயை மிகப்பெரிய அளவில் தோற்கடிச்சாங்க.
அதாவது போன தடவை 44 சீட்டு எக்ஸ்ட்ரா வாங்கின BJP இந்த தடவை தோத்ததுக்கு காரணம் தலித் மக்கள். அப்போ தலித் மக்களுக்காக குரல் கொடுத்து இன்னும் தலித் மக்களை தங்க அந்த ஓட் பேங்கை தங்கள்கிட்டே வச்சுக்கணுங்கிறது இந்தியா கூட்டணியுடைய பிளான். எந்த கட்சியாக இருந்தாலும் அதான் பண்ணும். அப்போ மம்தா பானர்ஜியுடைய கட்சை அங்கேருந்து கூடிய வாக்குகளை உடைக்கணும். திடீர்னு பார்த்தா மம்தா பானர்ஜி மறுபடியும் கொஞ்சம் வேகம் எடுக்கிற மாதிரி தெரியுது, நிறைய பேரை நியமிக்கிறாங்க. ஆனாலும் அந்த மாயாவதிக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய டிராபேக் என்னன்னா, அவங்களுடைய அந்த அண்ணன் பையனை மறுபடியும் கொண்டு வராங்க, ஆகாஷ். ஆனால் என்ன சிக்கல் வருதுன்னா, இங்கே ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய தலித் மக்களின் நம்பிக்கையை அகிலேஷ் பெற்றுட்டார். ஏன்னா அவருடைய கோர் கமிட்டியில் 5 யாதவர்களை வச்சுட்டு மித்த எல்லாத்தையும் தலித் மக்கள், நிஷாந்த் பார்ட்டி, எல்லா ராஜ்பர் பார்ட்டி எல்லாத்தையும் போட்டார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு துணை எதிர்க்கட்சி தலைவர் போஸ்ட்டுக்கே ஒரு தலித் வேட்பாளரை அவர் முன்மொழிந்தது அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு தலித் சமூக மக்களிடையே பெரிய ஒரு ஆதரவை கொண்டு வருது. ஏன்னா இந்த பாசி சமூகம் அப்படிங்கிறது தலித் பிரிவில் ஒரு அங்கம். 5% பேர் இருக்காங்க. இவங்கெல்லாம் எப்படின்னா அந்த 5னா 5மே ஓட்டு போடுவாங்க, அப்படியே கூட்டம் கூட்டமாக போட்டு போகிறது. பெரிய பணக்கார, ரொம்ப ஏழை மக்கள். அந்த பாசி சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை நிறுத்துறது, அதுவும் குறிப்பாக இந்த பாசி சமூகம் வந்து உத்தரப்பிரதேசத்தில் மட்டும், பீகார், மற்ற நம்ம ஊர் எல்லா ஊரில் இருக்கக்கூடிய தலித் மக்களிடையே நமக்கான கட்சி இந்தியா கூட்டணி அப்படிங்கிற ஒரு அழுத்தமான ஒரு நம்பிக்கையை விதைக்கிறாங்க. ஏற்கனவே அவசாத் பிரசாத் யாருன்னா நம்ம அகிலேஷ் யாதவோட அப்பா முலாயம் சிங் யாதவ் இருக்கும்போது அவருக்கு பக்கத்தில் தான் சீட்டே அவருக்கு பாராளுமன்றத்தில் அவ்வளோ பெரிய முக்கியத்துவம் கொடுத்து வச்சிருக்காங்க அவர் கட்சியில். 8 முறை மில்கிபூர் தொகுதியில் வந்து எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அப்படிப்பட்ட ஒரு வரலாற்றுக்கு சொந்தக்காரர். அப்போ அந்த மாதிரி இந்த பாசி மக்களின் தலித்தின் முகமாக கருதப்படக்கூடிய அவதேஷ் பிரசாத் அவர்களை முன்னிறுத்தியது அப்படிங்கிறது இந்தியா கூட்டணி பலம். அவர் தோற்று போனால் நல்லதுன்னு தான் நினைப்பாங்க. இந்தியா கூட்டணி என்ன கணக்கு பண்ணுவாங்க, எலெக்ஷனே வைக்கட்டும், தோத்தாலும் பரவாயில்ல, தோத்தா என்ன சொல்லுவாங்க, தலித்துகளுக்கு எதிராக இவர்கள் நடத்துகிறாங்க, நாங்கள் ஏற்கனவே சொன்னோம்லங்கிற வாதத்தை முன் வைப்பாங்க. அது வரக்கூடிய யூபி எலெக்ஷன்லேருந்து ஹரியானா எலெக்ஷன்லேருந்து மேற்கு வங்காளம் எல்லாம் பெரிய பாதிப்பை கொடுக்குங்கிறது அவங்களுக்கு தெரியும். சரி, நீங்கள் கேட்கலாம், சரிங்க BJP ஒரு தலித் வேட்பாளர் நிறுத்தினான்னா இது என்ன கதையாக இருக்குது, முதல்ல நீங்கள் சொல்லவே இல்லை, நாங்கள் நிறுத்தணும்னு நிறுத்துறீங்கன்னு சொல்லுவாங்களா, சொல்ல மாட்டாங்களா? ஃபஸ்ட்டு யார் நிறுத்துகிறோமோ அதுதானங்க எஃபெக்ட் அதிகமாக இருக்கும். இப்போ இங்கே நம்ம ஸ்டாலின் அவர்கள் வந்து 1000 உதவித்தொகை உரிமை தொகையினார். உடனே எடப்பாடி பழனிசாமி 1500 நாடு. எது எடுப்பட்டது? முதல்ல நீங்கள் நிறுத்தணும். நீங்கள் அந்த மாதிரி நிறுத்த ஒரு ஐடியாவே இல்லை. இப்போ இவங்க நிறுத்தணும் ஒன்று நிறுத்துறேன்னு சொன்ன உடனே BJP கூடி முடிவெடுக்கணும், ஐயா நம்ம ஆதரிச்சிருவோம், இது சிக்கலாக போயிடுதுன்னு ஆதரிக்கணும். இல்லை இல்லை இன்னும் நாங்கள் விடாப்படியாக இருப்போம், மோடிஜி வந்து அப்படி தான் இருப்பார் அப்படின்னா அது ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு தான் ரொம்ப நல்லதுங்கிறோம். நம்ம என்ன சொல்கிறோம், அவதேஷ் பிரசாத் தோற்று போனால் உண்மையிலே நல்லது. ஏன்னா இவங்களுடைய உண்மை முகம் தெரிஞ்சிடும். இப்போ மெல்லவும் முடியாமல் முழுங்கவும் முடியாமல் இன்றைக்கி BJPயை ஒரு பெரிய விஷயத்தில் மாட்டி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இந்த பைசாபாத் தொகுதி அப்படிங்கிறது அங்கே தான் இவங்க ராமர் கோயிலை கட்டி ராமரை நாங்கள் பெருசாக கொண்டாடுறோம்னு சொன்னக்கூடிய ஒரு தொகுதியில் தலித் வேட்பாளர் போய் ஜெயிக்கிறார் அப்படிங்கும்போது எந்த விதமான எப்படி வந்து இவ்வளவு தைரியமாக அகிலேஷ் நிறுத்தியிருக்காருங்கும்போது, ஏன்னா எந்த மாநிலத்திலும் யாரும் நிற்க மாட்டாங்க. தமிழ்நாட்டிலேருந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு பொது தொகுதியில் போய் ஒரு தலித் நின்று ஜெயிக்கிறதுங்கிறது இன்றைக்கி இந்தியாவில் வந்து நடக்க இயலாத ஒரு காரியமாக தான் நம்ம பார்க்கப்படுது. நம்ம ஏற்கனவே நமக்கு ஞாபகம் வந்து இதே மாதிரி தான் நம்ம இதில் இங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம் தொகுதி ஒன்றில், அதாவது இவர் நிற்கிறோம், யார் நம்ம அதிமுகவில் வந்து ஒரு அந்த அம்மா வந்து இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்காங்க, நாகூர் அனிஃபாவை வந்து திமுகவில் நிற்க வைக்கிறாங்க. அந்த நேரத்தில் ஜெயலலிதா அம்மா ஒரு இந்துவை நிற்க வச்சு ஜெயித்த வரலாறு ஒன்று உண்டு. ஏன்னா அந்த மாதிரி துணிச்சல் சில பேருக்கு தான் இருக்கும். அந்த விதத்தில் இன்றைக்கி இந்தியா கூட்டணியில் வந்து இவர் அவதேஷ் பிரசாத்தை நிறுத்தினது சரியான மூ. ஏற்கனவே இப்போ வந்து அங்கே மாயாவதிட்டு இருக்க ஓட்டுக்கள் அப்படியே இந்த பக்கம் வரும்போது அவங்க தடுப்பணை போட்டுட்டு இருக்காங்க, அது நடக்கலை. தடுப்பணை போட்டாலும், ஏன்னா நான் மாயாவதி அவர்கள் 2012க்கு அப்புறம் அவங்களுடைய வளர்ச்சியே இல்லை, அப்படியே சும்மா இருக்காங்க. பிஜேபியுடைய ஒரு தொங்கு சதை மாதிரி ஆயிட்டாங்க அவங்க. அதனால் அவங்கள பற்றி நம்ம பேச வேணாம். அப்படிப்பட்ட சொல்லி நான் நாயுடுலேருந்து யார் யார் இவங்களுக்கு இன்னொன்று சிராக் பாஸ்வான், இவங்க எல்லாருக்கும் ஒரு செக் இது. அவங்க என்ன பண்ணுவாங்க, சிராக் பாஸ்வான் ஒரு 5 பேர் இருக்கார். இப்படி எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா தலித் மக்கள் இந்தியா ஃபுல்லாக பரவி இருக்காங்க. சில இடத்துல 20,000 ஓட்டுக்கள் ஒரு இடத்துல, ஒரு தொகுதியில் மட்டும் 20,000 வாக்குகள் அப்படின்னு பார்த்தாவே 140 தொகுதியில் இருக்காங்க. அதனால் இன்றைக்கி அவதேஷ் பிரசாத்தை போட்ட உடனேயே இன்னொன்று நம்ம என்ன கேட்குறோம்னா, மம்தாட்ட ஏன் பேசுகிறாரு? இப்போ ராஜ்நாத் சிங் யார்கிட்ட பேசியிருக்கணும்? கார்கேட்ட பேசியிருக்கணும், பெரிய கட்சி. இல்லைன்னா அகிலேஷ்ட பேசணும். எதுக்கு எடுத்தோன்னு மம்தாட்ட பேசுகிறாருன்னா வம்படியாக பண்ணுறது இந்த வேலை தான். ஆனால் மம்தா பானர்ஜி சொல்லிட்டாங்க, அவங்க உறுதியாக தான் இருக்காங்க. இதில் என்னென்ன இல்லை, அவங்களுக்கு என்ன ஒரு பெரிய ஒரு வருத்தம்னா, இந்தியா கூட்டணியில் மம்தா பானர்ஜி ஒரு ஆளை சொல்லுவாங்க, சமாஜ்வாதி ஆளை சொல்லும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது எல்லாரும் சேர்ந்து ஒரு ஆளை சொல்லிட்டாங்க. அதனால் இப்போ ராஜ்நாத் சிங்கே பேசுகிறாரு. யார்கிட்ட? மம்தாட்ட. உங்களுக்கும் மம்தாக்கு தான் ஆகாதே, நீங்கள் எதுக்கு மம்தாட்ட பேசுகிறீங்க? இன்னொன்று, அவர் எந்த கட்சியுடைய உறுப்பினர்? அகிலேஷ் கட்சியோட உறுப்பினர், அவர்கிட்ட நீங்கள் பேசணும். அப்போ இதுவே என்னென்னா சும்மா அதிகப்படியான பேச்சு, எல்லாத்தையும் கழட்டி விடுற வேலை. ஆனால் என்ன இவங்களுக்கு புரியலன்னா, இவங்க எல்லாத்தையும் விட சாணக்கியரான சரத்பவார்லேருந்து நிறைய பேர் உள்ளே இருக்காங்க, அங்கே இருக்காங்க. ஏன்னா நாயுடு சொல்கிற ஐடியாவை இப்போ பிஜேபி ஏற்றுக்காது. நாயுடுகிட்ட கேட்டால் பயங்கரமான ஐடியா முதலே கொடுத்துருப்பார், அவங்க ஐடியா கேட்கல. இதனால் இது சரத்பவார் இவங்கெல்லாம் ஐடியா கொடுத்தது விளைவாக இந்தியா கூட்டணி அருமையான முடிவு. அவதேஷ் பிரசாத்தை வைத்து இந்தியா கூட்டணி ஆடும் மெகா ஆட்டம் தாக்கு பிடிக்குமா பிஜேபி? இன்றைக்கி வந்து நாடாளுமன்றத்தில் ஒன்றும் நடக்காது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.